ஓம் பனிதோறும் மலைமடி வாசா பசுமன வடிவனே கனிதரும் கற்பகமே இனி நின் பாதமே. ஓம் இறைந்து நீ தீவாய் ஓம் சிவயனமே ஓம் சிவசங்கராயனமே சம்போ மகாதேவாயனமே. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாவாசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்றைய திதி துவாதாசி இரவு பதினோரு மணி பத்து நிமிடம் வரை. இன்றைய நட்சத்திரம் அனுசம் இரவு ஒரு மணி பத்து நிமிடம் வரை. பிறகு கேட்டை. இன்றைய திதி துவாதாசி இரவு பதினோரு மணி பத்து நிமிடம் வரை. பிறகு திரையோதசி. இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று. நாள் முழுக்க சித்த யோகம். இன்றைய நாள் சிவமுகூர்த்த நாள். சாதுர் மாஸ்திய விரதம் ஆரம்பம். சாகா விரதம், வாமன துவாதாசி, ஸ்ரீமன் நாதமுனிகள் தினம். இத்தனையும் கூடிய மிக உயர்ந்த சிறப்பான நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் எப்படி என்பதனை இப்போது காண்போம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. பிறகு ஒம்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் மூணு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒம்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய வாரசூலை கிழக்கு தென் கிழக்கு. பரிகாரம் தயிர் காலை ஒம்பது மணி பன்னெண்டு நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய நாள் ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் என்ன பலன், அவர் பிறந்த நட்சத்திரம், அவர் சார்ந்த ராசி, அதுக்கான பலன் என்ன என்பதனை இப்போது காண்போம். இன்று அஸ்வினி நட்சத்திரம் மேகச ராசி, மக நட்சத்திரம் சிம்ம ராசி, மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இரவு வரை நிதானமாக சில சில நன்மைகள் தேடி வரும்.
ஊதியம், வேலைக்கு ஏற்ற ஊதியம், மன சங்கட்டங்கள் ஓரளவுக்கு தீர்வு கிடைக்கும். பெரிய அளவுக்கான இழப்புகள் எதுவும் இருக்காது. பெரிய அளவுக்கான எதிர்பார்ப்புகள் எதுவும் இன்றைய நாளில் நிறைவேறாது. நடுநிலையான நாள் நாள் முழுக்க. பரணி நட்சத்திரம் மேசராசி, பூர நட்சத்திரம் சிம்ம ராசி, பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுக்கவே மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். மன உளைச்சல், மன சங்கட்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது மிக நன்று. கிருத்திகை நட்சத்திரம் மேசம் ரிஷப ராசியிலும், உத்திர நட்சத்திரம் சிம்மம் கன்னி ராசியிலும், உத்திராட நட்சத்திரம் தனுசு மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம், எடுத்த காரியத்தில் வெற்றி, எதிர்பார்த்தது நிறைவேறும், எண்ணம் ஈடேறும். தொழில் சம்பந்தப்பட்ட, வர்த்தகம் சம்பந்தப்பட்ட மேல் அதிகாரிகள் அல்லது கீழ் பணிபுரிபவர்கள் அனைவரிடமும் அன்போடு நடந்து கொள்ளும் நாள். நண்பர்கள் சந்திப்பு, அதனால் சிறு மன உற்சாகம் ஏற்படக்கூடிய நாள். ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியிலும், அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியிலும், திருவோண நட்சத்திரம் மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு நாள் முழுக்கவே மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்களால் வீண் வாக்குவாதம், வீட்டில் உள்ளவர்கள் அல்லது அலுவலகம், வேலை இடத்தில், வர்த்தகம் அல்லது நுகர்வோர் இடத்திலும் கனிவோடு நடந்து கொள்வது நல்லது. வீண் மனஸ்தாபம், சிக்கல்கள் ஏற்படும். யார் எந்த நிலையில் இருப்பார்கள் என்பதனை கண்டறியாத நாளாக இன்றைய நாள் இருக்கும். மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். மிருக சீரிச நட்சத்திரம் ரிஷ்பம் மிதுன ராசியிலும், சித்திரை நட்சத்திரம் கன்னி துலா ராசியிலும், அவிட்ட நட்சத்திரம் மகரம் கும்ப ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம், எண்ணியது நிறைவேறும், எதிர்பார்ப்புகள் கைகூடி வரக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலும், சுவாதி நட்சத்திரம் துலா ராசியிலும், சதய நட்சத்திரம் கும்பராசியிலும் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிக மிக கவனமுடன் இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. தன் பொருளை பாதுகாப்பதில் கவனமுடன் இருக்க வேண்டும். பயணத்தின் போது மிக மிக எச்சரிக்கையுடன் வேலை செய்யும் இடத்திலும் சிறு சிறு காயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் மிகவும் எச்சரிக்கையோடு கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள்.
புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் கடகராசியிலும், விசாக நட்சத்திரம் துலாம் விருச்சிக ராசியிலும், பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு தடைகள் அனைத்தும் நீங்கி மனசாந்தம் சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாள். தொழில் வளர்ச்சி, தொழில் வெற்றி, எடுத்த காரியத்தில் வெற்றிகரமாக முடித்து மன சந்தோஷமும் சாந்தமும் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள். பூச நட்சத்திரம் கடகராசியிலும், அனுச நட்சத்திரம் விருச்சக ராசியிலும், உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள். பொறுமையோடு இருந்தாவே சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம் அனைத்தும் ஏற்படும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. சிக்கல்கள் வராமல் இருக்க பொறுமையோடு நிதானத்தோடு இருந்தாலே அதுவாகவே தன் காரியம் தானாகவே நடக்கும். தன் வாக்குவாதத்தால் தன் காரியத்தை தானே தடையிடாமல் இருப்பது நன்று. ஆயில நட்சத்திரம் கடகராசியிலும், கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும், ரேவதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியம், நல்லோர் சந்திப்பு, எதிர்பார்ப்பு, பொருளாதார நிலை மேம்பாடு, எண்ணிய காரியங்கள் கைகூடி வரும். மிகவும் சிறப்பான நாள், நல்ல நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.